அடிப்பா.
காவல் வாகனத்தில் வைத்து காவலர்களுக்கே கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் சென்னையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான பரபரப்பு வீடியோ காட்சிகள் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய செய்கிறது. இது குறித்து தற்போது பார்க்கலாம்.
சண்டை கொடுப்பா.
சென்னை அண்ணா நகரில் உள்ள அன்னை சத்யா நகர் பகுதியை சேர்ந்த ராபர்ட் என்ற ரவுடி சஞ்சனா என்ற திருநங்கையுடன் வசித்து வந்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் இருசக்கர வாகனங்களில் வந்த முகமூடி கும்பல் கையில் வைத்திருந்த கத்தியால் சரமாரியாக குத்தி படுகொலை செய்தது. இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் அயனாவரத்தை சேர்ந்த ரவுடி லோகு என்பவனின் கூட்டாளிகள் கொலையில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்தது. ரவுடி ராபர்ட்டிற்கும் லோகுவிற்கும் இடையே கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை தொடர்பாக தகராறு இருந்து வந்ததாகவும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட 6 பேரும் இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டு கொண்டாடியதும் தெரியவந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக 6 பேரை போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்துள்ளனர். இதனிடையே அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு புழல் சிறைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது நடுவழியில் பேருந்துக்குள் ரவுடிகள் அனைவரும் கடும் ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தியதுடன் கொலை மிரட்டலும் விடுத்திருக்கின்றனர்.
டேய், மாமா மேல எப்படி கை வைப்பான்? டேய், கொலையா கொலை மேல கொலையா பண்றோம்டா. யூடியூப்ல போடுறா வாரண்ட் எடுத்துடா. மேல கை வைக்கிறியாடா? தெரியாம அடிச்சான். டேய், அவன் மூஞ்ச பாத்துறேன், மாட்டிப்பான் மாட்டிப்பான், தெரிஞ்சிடணும்.
போலீசார் முதலில் தாக்குதல் நடத்தியதாகவும் அதன் பின்னர் ரவுடிகள் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் புழல் அருகே நடைபெற்றதாகவும் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது பணியிலிருந்த போலீசார் யார் என்ற தகவல் திரட்டப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.